ஆபரேஷன் 2.O 3.O 4 என ஓ போட்டதை தவிர ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை ஸ்டாலினை விளாசியுள்ளார் இபிஎஸ். திருவண்ணாமலையில் போதை ஊசி மறுத்த இளைஞர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு edappadi palanisamy கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுக அரசு போதைப் பொருளை ஒழிக்க தவறிவிட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் நாளுக்கு நாள் கொலை சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த தமிழக காவல்துறை தீவிர நடவடிக்கை எடுத்துள்ளது. கொலையாளிகளை அடுத்தடுத்து என்கவுண்டர் செய்யப்பட்டும் வருகிறது. இதன் காரணமாக குற்றவாளிகள் அச்சத்திலும் உள்ளதாக கூறப்பட்டு வரும் நிலையில் போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக அரசியல் கட்சிகள் விமர்சித்து வருகின்றனர். இது தொடர்பாக admk பொதுச் செயலாளர் edappadi palanisamy வெளியிட்டுள்ள அறிக்கையில், tiruvannamalai மாவட்டம் செய்யாறு அருகே போதை ஊசி போட்டுக்கொள்ள மறுத்த இளைஞர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக வரும் செய்தி அதிர்ச்சி அளிக்கிறது. மேலும் அப்படி திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதலே நான் தொடர்ச்சியாக போதைப்பொருள் புழக்கம் குறித்து எச்சரித்து வருகிறேன். ஆனால் இன்றைய நாள் வரை போதைப்பொருளை ஒழிக்க இந்த ஸ்டாலின் மாடல் திமுக அரசு ஆபரேஷன் 2.O 3.O 4 என ஓ என ஓ போட்டதை தவிர ஆக்கப்பூர்வமாக ஒரு துரும்பை கூட கிள்ளி போடவில்லை என்பதையே இது போன்ற செய்திகள் உணர்த்துகின்றன. போதைப் பொருட்கள் இளைஞர்களை எவ்வளவு கொடூரமான வகையில் சீரழிக்கின்றன என்பதற்கு இந்த செய்தியே சாட்சி. விளம்பர ஷூட்டிங்கில் வந்து போதையின் பாதையில் யாரும் செல்ல வேண்டாம் என வசனம் பேசினால் மட்டும் போதாது, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிக்க வேண்டும் எனவும், போதைப் பொருள் புழக்கத்தை ஒழிப்பதே சட்டம் ஒழுங்கை நிலைநிறுத்துவதற்கான முதல் படி என்பதை இந்த ஸ்டாலின் மாடல் அரசு உணர வேண்டும். இளைஞர் கொலையில் தொடர்புள்ளோர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துவதாக edappadi palanisamy அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.